நம்மளுடைய கர்ம வினையில் ஏற்படுகின்ற பலனை நம் பின்னோர்கள் எப்படி திருத்துறாங்க, என்ன நமக்கு எப்படி இண்டிகேஷன்? உனக்கு பழக்கம் இருக்குது, நீ நீந்தி போயிட்ட, இன்னைக்கு 15 லட்சம் சம்பளம் வாங்கிட்ட, ஆனால் உன் குழந்தைக்கு அந்த பவர் வருமா? அருள் வடிவு, பொருள் வடிவு, செயல் வடிவு எல்லாமே எங்கேருந்து வருது? நீ நினைச்சதுலேருந்து தானே வந்தது. அப்போ உன் நினைவு சிறப்பாக இருந்தால் உன் செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கும். சொல்லும் செயலும் ஒன்றானால் உன் வாழ்க்கை என்பது சிறப்பாக. தட்டும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா உனக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். தட்டும்போது நீ எழுந்திருக்கலன்னா போயிட்டேன்னு அர்த்தம். இந்த உணர்ச்சியும் உணர்வையும் புரிந்து கொண்டால் வாழ்க்கையின் தரம் தெளிவாக இருக்கும். கர்மா உங்ககிட்ட நெருங்காது. இந்த பிரபஞ்சத்தில் குரு வந்து புதனுடைய வீட்டில் குரு சாரத்தில் இருக்கு. பாதகாதிபதி சாரத்தில் பாதகாதிபதி புதன் சாரத்தில் இருப்பதனால் டிவி சேனல் வைப்பவர்களுக்கு கெட்ட பேர் வரும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா, 5 தலைமுறையா 50 வருடங்களுக்கு மேல அனுபவம் வாய்ந்த ஆன்மீகவாதி சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா இருக்காங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் டிவி அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
ஐயா, உங்களோட வீடியோஸ் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆன்மீகம் சம்மந்தப்பட்டும் சரி, ஜோதிடம் சம்மந்தப்பட்டும் சரி, மருத்துவம் எல்லாத்துக்கும் ஒரு புரிதலோட ஒரு நிறைய பதில் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இது மூலியமா நானும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். முதல்ல கர்மானா என்ன அப்படின்ற ஒரு புரிதல் மக்கள் மத்தியில் பெருசா இல்லை. கர்மான்றது எப்படி, அந்த கர்ம வினைகள் வந்து முன் ஜென்மத்தில் இருக்கிறது இப்பவும் பலிக்குதா, இல்லை எப்படி அது குழந்தைகளுக்கு அஃபெக்ட் ஆகுது, அதை பத்தி ஒரு புரிதலா சொல்ல முடியுமா?
அருமை, நல்ல ஒரு கொஸ்டின் தான். நீங்கள் வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, அதில் ஒரு மேகம் ஓட்டம் வரும், ஒரு புகைச்சலாக ஒன்று போகும்.
ஆமா ஆமா.
மேகம் ஓட்டம் போகும்போது மழை வரும்னு நம்மளா கெஸ் பண்ணிடலாம். ஒரு புகைச்சலாக ஒரு போகும்போது அது என்னன்னே புரியாது, அது ஏன் நடக்குதுன்னு.
ம்
அந்த தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றால் போல் அது சூழ்நிலை மாறும், அமையும். அப்போ நம்ம கண்ணால் வானமண்டலத்தில் நடக்கிறத பார்க்குறோம்.
ம்.
அதே மாதிரி மனிதனுடைய உள்ளத்தில் பல விஷயங்களை போட்டு இவன் புரட்டிக்கிட்டே இருப்பான். அந்த புரட்டுறதோட தன்மை எப்படி இருக்குன்னா, பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே சுபஸ்திரிகா சுபபத்திரிகான்வாங்க. உன்னோட பூர்வ புண்ணிய ஜென்மத்தின் படிதான் நீ இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்க, அதுக்காக எழுதப்பட்டது தான் இந்த ஜோதிட கலையோடைய நுட்பம், உன் வரலாறு என்றதை அந்த இடத்துல குறிப்போம். அப்படி இருக்கும்போது இந்த கர்மா என்பது எப்படி வருதுன்னு கேட்டால், ரெண்டு பேர் ஒரு வழி தேடுறாங்க, உங்களுக்கு அந்த வழி நல்லா தெரியும். அவங்க ரெண்டு பேரும் தேடிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க, நீ பேசவே மாட்ட.
ம். ம்.
அப்போ நீ கற்று என்ன பிரயோஜனம்?
1.
உன் கற்ற கல்வி உனக்கு பயன்படலை. அந்த இடத்துல உனக்கு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்த காரணத்தில் உங்கள்கிட்ட அகங்காரம் இருக்குது. ஏன்னு கேட்டால் பரோபகாரம். இறைவன் என்பவன் எப்படின்னா இலகிய மனதில் கருத்துக்குள் கருத்தாக இருப்பவன் தான் இறைவன். ஒருத்தவங்க நம்மளை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. காலத்துக்கு தான் நம்ம பயப்படணுமே தவிர மற்றவங்களுக்கு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலத்தில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்தில் நாம் உடந்தையாக இருக்கிறோம்.
ம்.
அந்த உடந்தையானது மூலமாக உன்னை பாதிக்குதா, அது பிறரை பாதிக்கிறதா? அவங்க தேடி அலையும் போது சரியான வழிகாட்டுதல் இல்லைன்னா அது உன்னையும் பாதிக்கும்.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் அறிவை ஏன் இறைவன் உங்க கையில் கொடுத்தான்? நீ ஏன் அதை கத்த? இன்னும் மற்றவங்களுக்கு பயன்படத்தானே? அதில் உன்னுடைய எதிர்பார்ப்புகள், உன்னுடைய சிந்தையில் வந்து ஏதோ ஒரு தவறான மனோநிலை வந்துருச்சுன்னா நம்ம ஏன் சொல்லி மாட்டிக்குவானே? உன் விஷயத்தை பொறுத்தவரை நியாயமாக இருக்கும். ஆனால் இயற்கை பிரபஞ்சத்தின் பிரகாரம் நீ என்ன கற்றியோ அதை கொடுக்கணும். அப்போ தான் உன்னுடைய ஆத்ம ஜோதியானது சிறப்பாக இருக்கும். அந்த ஆத்ம ஜோதியோடைய விளக்கத்தின் மூலமாக தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஆன்மாவின் பயணம் என்ன செய்யுது, கர்ம வினையில் எப்படி சிக்குது, நம்மளுடைய கர்ம வினையில் ஏற்படுகின்ற பலனை நம் பின்னோர்கள் எப்படி தித்துறாங்க, என்ன நமக்கு எப்படி இண்டிகேஷன்.
ம்.
உனக்கு பழக்கம் இருக்குது, நீ நீந்தி போயிட்ட, இன்னைக்கு 15 லட்சம் சம்பளம் வாங்கிட்ட. ஆனால் உன் குழந்தைக்கு அந்த பவர் வருமா? அந்த பவரை அதுக்கு வருமா? உன்னை விட அதிகமாக போகலாம், கம்மியாக போகலாம்.
ம்.
அந்த அதிகமாக போகிறதுக்கு நீ செய்யும் தான தர்மங்கள் தான் அதை அதிகமாக்கும். நீ செய்யும் கர்மா தான் அவங்களை கீழாக்கும். அப்போ இன்னாரோட பையன் இந்த இடத்துல நிற்கிறான், அவங்க அப்பா குடும்பம்லாம் எப்படி இருந்தது பாருங்க, அவன் எப்படி இருக்கான் பாருங்கன்னு பரிதாபப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இந்த பையனை பார்த்தா பாரு, அவன் பாட்டன் போட்டான் தலைமுறையா அந்த அந்த பரோபகாரம் எண்ணத்தை பாரு எப்படி இருக்கு, எப்படி ஓடி வந்து செய்கிறான் பார், அவன் இருக்கிற நிலைக்கு நமக்கெல்லாம் வந்து செய்யலாமா? இப்படி நம்மளை புகழவும் இகழவும் செய்வதற்கு காரணாகாரியம் ஒன்று இருக்கும், செயல்திறன்.
ம்.
அந்த திறன் என்ன? நான் ஒரு பாடல் ஒன்று ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினேன். நினைப்பது தானே செயல் வடிவாகும், செயல் வடிவு தானே அருள் வடிவாகும், அருள் வடிவு தானே பொருள் வடிவாகும், அருள் வடிவு, பொருள் வடிவு, செயல் வடிவு எல்லாமே எங்கேருந்து வந்து? நீ நினைச்சதுலேருந்து தானே வந்தது.
ம்.
அப்போ உன் நினைவு சிறப்பாக இருந்தால் உன் செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கும். சொல்லும் செயலும் ஒன்றானால் உன் வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த ஜென்மம் இல்லை, அடுத்த ஜென்மத்திலும் புனிதத்துவமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சொல்லும் செயலையும் தூய்மைப்படுத்த தூய்மைப்படுத்த உன் உள்ளமானது பிரபஞ்சத்தில் இணையறதுக்கு கற்றுக்கும்.
கர்மாவை நோக்கி நீ பயணிக்குவதற்கு நீ செய்ய வேண்டாம், உங்ககிட்ட இருக்க அழுக்குகளை போக்கணும். நம்மளுடைய டிவி சேனலில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், வாராகி அம்மன் வந்து மகாவிஷ்ணுவோட அவதாரத்துக்காக வந்தது.
ம்.
அது என்னென்னா அறிவுன்னு தான் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவோட அறிவில் பராகிராமம், சக்தியும் வீரமும் நிறைந்தது வாராகி அம்மன். ஒரு படத்தளபதியாக நின்று செயல்படுவது. உன்னுடைய உடலுக்கு படத்தளபதியார்? அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம் உடலில் உள்ள ரத்தம் தான் படத்தளபதி.
ம். ம்.
உடலில் உள்ள படத்தளபதி என்னன்னு கேட்டால் ரத்தம். அறிவு, ஆசை, பாசம், அன்பு, வேகம், கோபம், இதெல்லாம் மகாவிஷ்ணு.
ஓகே.
எந்த நேரத்தில் உன் அறிவு எப்படி வேணும்னாலும் உனக்கு யூகத்தை கொடுத்துருவார். ஆனால் அதை பிளந்து, அதை திறந்து, அதை உடைச்சி அதில் உள்ள விஷயங்களை வெளிக்கொண்டு வர்றது வாராகியம்மன் துணை இருந்தால் இந்த பக்தர்களுக்கு இந்த ஒவ்வொரு சொல்லும் சக்தி வாய்ந்த சொல்லாக அவங்களுக்கு அமையும். காரணம் என்னன்னு கேட்டால், உன் ரத்தத்தில் உள்ள சிவப்பணுவும் வெள்ளன்னு தான் சொல்கிறோம்.
ம்.
நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம்னு சொல்கிறோம். இன்னைக்கு டாக்டர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டே எவ்வளோ ஸ்கேனிங் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு ஜோதிடர் என்னன்னா, உன்னுடைய 3 ஜென்மத்திற்கு என்ன தேவைன்னு ஸ்கேன் பண்ணி வச்சுருவான்.
ஓகே.
ஸ்கேன் பண்ணுறதுக்கு 3 பேர் தான் காரணம். ஒன்று, நீங்கள் தான் ஜாதகக்காரர், என்கிட்ட வாரீங்க பார்க்கறதுக்கு. நான் உடனே எடுத்தோடனே என்ன பண்ணுவேன்னா, உங்கள் தாத்தா யாருன்னு பார்ப்பேன், உங்கள் அப்பா யாருன்னு பார்ப்பேன்.
ம்.
உங்கள் தாத்தாவை பார்க்கறதுக்கு உன்னோட கண் பார்வை, உன்னோட இமை, உன்னுடைய சொல்ல காதில் வாங்குகிற தன்மை என்ன, உன்னோட சுவாசம், உன்னோட முகம், அந்த பாவனை, இது எல்லாமே தாத்தாவை சார்ந்தது.
ஓகே.
உன்னிடம் இருக்கும் கம்பீரம் உன் தந்தையை சார்ந்தது. நீ பழகி வச்சிருக்கிறது எந்த பாரம்பரியத்தில் அந்த அம்சத்தில் நீ வந்திருக்க, அம்சத்தில் வந்திருக்க, அந்த ராஜ அம்சத்தில் வந்திருக்கான் பார், அவன் தோரணையை பார், அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அதெல்லாம் உள்ளடக்கி இந்த ஆன்மாவானது உனக்கு ஒன்று ஸ்கேன் பண்ணி வெளியிட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அறிவை நுட்பமாக புரிஞ்சிட்டா உனக்கு கேடு என்பது இந்த பூலோகத்தில் இல்லை.
ம்.
அதுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, கேந்திராதிபதி யோகம், நிகழ்கால கர்மா. நீ பேசின பேச்சு, நீ செயல்படுற விதம், நீ செய்கிற தொழில், அதனால் ஈட்டுகின்ற வருமானம், இதெல்லாம் உன்னுடைய கடந்த கால கர்மா. உன் தந்தை செஞ்சது, உன் தகப்பன், உன் பாட்டன் செஞ்சது, இதெல்லாம் முன்ஜென்ம கர்மா.
சரி, இப்ப நீங்க சொல்லும்போது ஒரு சின்ன சந்தேகம் வருது.
சொல்லு
இப்போ கர்மாவ வந்து இப்போ ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. நல்லது பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறாரு. இறந்து போயிறாரு. அவரு நல்லது பண்ணது அடுத்த தலைமுறையான அவங்க குழந்தைக்கு வருது அப்படின்ற மாரி எடுத்துக்குவோம். தீமை பண்ணாலும் அப்படி எடுத்துக்குவோம். அப்போ அந்த கர்மாக்கள்ல இப்ப அவருக்கு என்ன பலன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப நான் நல்லது பண்ணேங்கய்யா. இப்போ நான் நல்லது பண்ணதுக்கு எனக்கு என்ன பலன்? கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருந்தேன்.
ஐயா, கஷ்டம் என்பது இந்த பூலோகத்தில் நடக்கிற விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் பேசுறீங்க.
உண்மை.
ஆனால் இஷ்டம் என்பது என்ன தெரியுமா? கஷ்டத்தை இஷ்டப்பட்டு நீங்கள் செயல்படும் போது அந்த கஷ்டத்தோட நுட்பம் தெரியும். நான் எடுத்து வந்த வரம் இதுதான், அதை தான் நான் அனுபவிக்கிறேன், என் பிள்ளைங்க அனுபவிக்கக்கூடாது.
ம், ம்.
அண்ணன், நீ அதிக பாவங்கள் செய்யாமல் அதிலிருந்து உன்னை மாற்றிக்கொள்கின்ற தரத்தை வகுத்து கொள்வாய். சக்தி, சக்தி சிவம். அந்த சக்தியில் தான் வாராகியம்மன் என்பது உன் உள்ளூர இருக்கின்ற குரோத தன்மையில் இருக்கின்ற அழுக்குகளை நிவர்த்தி செய்வது தான் அந்த உணர்வுக்கு தான் பேர் வாராகியம்மன் பேர். அந்த உணர்வு உங்ககிட்ட இருக்கிற வரையும் ஒரு கர்வம், ஒருத்தவங்கள்ட்ட வந்து புறம் பேசுதல், ஒருத்தவங்களுடைய குணாதிசயங்களை கேவலப்படுத்துறது, மகான்களை வந்து மதிக்காத இருப்பது,
பொறாமைப்படுறது.
பொறாமைப்படுவது மட்டும் இல்லை, அலட்சியப்படுத்துறது. ஒவ்வொரு அது வந்து சுக்கிரனை சார்ந்தது பொறாமை கொண்டுரும். இந்த அலட்சியப்படுத்த குருவும் ராகும் சேர்ந்தால் இவன் குருவை மதிக்க மாட்டான். இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் குரு வந்து புதனுடைய வீட்டில் குரு சாரத்தில் இருக்கு.
ம்.
பாதகாதிபதி சாரத்தில் பாதகாதிபதி புதன் சாரத்தில் இருப்பதனால் டிவி சேனல் வைப்பவர்களுக்கு கெட்ட பேர் வரும். ஏன்னா ஒருவருடைய தகுதியை வேறொருவரை கொண்டு அந்த தகுதியை இவங்க இணைச்சி இவங்க பிரபலமாகணும்னு நினைக்கிறாங்க. இதுவரை செஞ்சாங்க. மூன்றாம் பாதத்தில் இருக்கிற இந்த குரு நாலாம் பாதத்துக்கு வரப்போகுது, அந்த கடகராசிக்கு வரப்போகுது. அப்படி வரும்போது இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவங்கள் இருக்குல்ல, பிறர் கற்றவர்களை வந்து ஏளனப்படுத்தினது இருக்குல்ல, அந்த டிவி சேனல்கள் ஒவ்வொருவராக சிக்குவாங்கன்றது நீங்கள் அடுத்த வருஷத்துலேருந்து கவனிக்கலாம்.
ம், ம்.
அப்போது செய்தாச்சு. பிரபஞ்சத்தில் மக்களுக்கு எல்லா சேவையும் செய்யணும்னு நம்ம செய்கிறோம். செய்யும்போது என்ன செய்கிறோன்னா, நம்ம அறியாமல் புகழை தேடி போகும்போது தன்னுடைய அந்த ஒரு அதாவது குரு பக்தி, நம்மளுடைய தொழிலுக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது, தொழில் தர்மம். இந்த தொழில் தர்மத்தையும் இந்த குரு பக்தியும் யார் ஒருவர் மதிக்காத இருந்தார்களோ அவர்களுக்கு தான் சேனல் வச்சிருக்கவங்களுக்கு பிரச்சனை வரும், எல்லாருக்கும் வராது. தொழில் தர்மத்தோடு இருக்கிறவங்களை இந்த காலம் வர காலம் குரு உச்சத்துக்கு வரப்போறாரு, புகழுக்கு உச்சி கொண்டு போவோம். சேனலில் அப்படியே படபடப்பன்னு உயர ஏறி வருவாங்க. இதுவரையும் தப்பு பண்ணாங்கல்ல, அவங்க படபடப்பன்னு கீழே இறங்குவாங்க, அவதிப்படுவாங்க, 12 வருஷம் அவஸ்தைப்படுவாங்க.
ம், ம்.
இதுதான் குருவோடைய அம்சம். ஏன்னு கேட்டால் அடுத்த மிதுனத்துக்கு வர வரையும் அவங்க அவஸ்தைப்படுவாங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க ஐயா, கர்மா வந்து இப்போ இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு உடனே உடனே இதுன்னு சொன்னீங்க. நல்லது பண்ணா நல்லது அறுவடை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா அவனுடைய அப்பா வந்து ஒரு தப்பு பண்ணியிருப்பாரு, அவருடைய தாத்தா ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாரு. கெட்ட கர்மா ஒண்ணுமே செய்யாத அந்த குழந்தைக்கு வரும்போது அது எந்த விதத்துல நியாயமாகும்?
அதாவது ஒரு கரும்பை ஒரு பெரிய கரும்பு அதை துண்டு துண்டாக வெட்டி நடுற, அடிக்கரும்பு இருக்குது, நுனிக்கரும்பு இருக்குது.
ம்.
அடிக்கரும்பத்தை போட்டுட்டு மிடில் இருக்கிற கரும்பெல்லாம் நடுற.
ம்.
ஆனால் அந்த மேலே இருக்குல்ல, அந்த கரும்பை நடும்பொழுது அது அந்த அளவுக்கு பலன் தராது.
ஆமா. ஆமா. அடி.
முத்துன கரும்பு தான் பலன் தரும். அப்போ அந்த குழந்தை வருது இல்லை, அதோட தலையெழுத்து அது வாங்கி வந்த வரம் இந்த மாதிரி நபருக்கு தான் அது பிறந்து அனுபவிக்கணும்னு அதுக்கு இருக்குது. நீங்கள் குழந்தைய நேராக பார்க்குறீங்க, அந்த குழந்தை எந்த சூழ்நிலையில் வருது? ஒரு பாயாசம் செய்கிறீங்கன்னா கடைசியில் என்ன பண்ணால் முந்திரி பருப்பை வறுத்து அதில் போட்டு நெய்யை ஊற்றுவீங்க.
ஆமா.
அந்த முந்திரி பருப்பும் நெய்யுமாக இருக்கிற அந்த குழந்தைய பார்த்தா பாவமாக இருக்கும். ஐயோ நல்லா தானே அந்த பாயாசத்தை பெருமைப்படுத்து பெருமைப்படுத்து நீ வந்து அதில் உழுவுணுன்னு இருக்கு. அதோட தரம் அவ்வளோதான். எவ்வளோ அவ்வளோ பெரிய பாயாசத்தில் 2 4 5 முந்திரி பருப்பு உழுவுது இருக்குல்ல, ஆனால் அதுதான் பெருமை தருது.
ம்.
அதே நேரத்தில் இன்னாரோட குழந்தை இது மாதிரி இருக்கு. ஆனால் இவன் செய்த கர்மா இருக்குல்ல, அந்த கர்மா என்ன செய்யும்னா இவன் மூலமாக அவனுக்கு தண்டனை வருது, இந்த குழந்தை மூலமாக தண்டனை வருது.
ம். ம். ம்.
ஆகையினால நம்ம என்ன பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் எப்படின்னா அண்டத்தில் இருப்பது எல்லாத்தையும் பிண்டத்தில் பார்க்குறவன்.
ம்.
நான் வந்து கதை சொல்லிக்கிட்டே போகிறதில்ல. உன் இருதயம்தான் உன் குழந்தை, உன் ரத்தம் தான் செவ்வாய், உன் உடலில் இருக்க தோல் தான் புதன், உன்னுடைய ரத்தத்தை ஈரல் இருக்குல்ல அதுதான் சுக்கிரன், உன்னுடைய முடி இருக்குல்ல அதுதான் பேர் சனி, உன்னுடைய முதுகு தண்டு உடம் சூரியன், உன்னுடைய விரல்கள் ராகு, உன் உள்ளங்கையை கேது.
ம்.
நவகிரகங்களும் உன்னுடைய உடல் ரூபமாக இருக்கு. இதுக்குள்ள ஆன்மான்னு இருக்குல்ல, வலதுபுறம் இருக்கிறது சிவனாவும் இடதுபுறம் இருக்கிறது வலதாரிக்கல் இடதாரிக்கல் வலது வென்ட்ரிக்கல் இடது வென்ட்ரிக்கல் கீழ்ப்பெருஞ்சிரை மேற்பெருஞ்சிரைன்னு சொல்றோம்ல.
ம்.
அப்ப ரத்தத்தை தூய்மைப்படுத்தி கொடுக்கிற பகுதி வந்து சக்தின்னு சொல்றோம். இதெல்லாம் சுத்தமாக மெயின்டைன் பண்ணி சரி தவற சொல்றது வந்து யாருன்னு கேட்டால் மகாவிஷ்ணு.
ம். ம்.
இவங்கெல்லாம் சரியாக ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு ஃபில்ட்ரு பண்ணி எதை எதை எங்கெங்கே ப்ராசஸ் பண்ணும். 15 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு என்ன பண்ணிடுவான்னா சனி பகவான் என்ன பண்ணுவான்னா நகங்களாகவும் நம்மளுடைய வேர்வைகளாகவும் நம்மளுடைய முடிகளாகவும் நம்மளுடைய உடல் ஃபுல்லாக அது இருக்கும். காற்று பகுதி எங்கே இருக்கோ அதனால தான் புதனும் சுக்கிரன் நட்பு.
ம். ம்.
காற்று பகுதி எங்கே இருக்கோ அங்கெல்லாம் முடி முளைக்கும். ஆகையினால புதன் கெடுதுனாவே முடி உதிருதான்னு கேட்போம். சனி வந்து எனக்கு வேலையே கிடைக்கல வேலையே கிடைக்கலன்னா வேலை கொடுக்குறவனே சரிதான்.
ம். ம்.
அந்த கர்மாவை நிர்ணயம் பண்ணுறவனும் சனிதான். அந்த கர்மாவை நிர்ணயம் பண்ணும்போது உனக்கு மந்தமானவன் சனி. சிந்திச்சு யோசிச்சு அந்த காரியத்தை செய்யணும்னு சொல்கிறாங்க. அவசரப்படாத அவசரப்படாதன்னுவாங்க. செவ்வாவோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் உடனே ஸ்பீடாக போயிட்டே இருப்பான் அவன். லாரியை ஓட்டுனா அவன் செவ்வாய் ஆதிக்கத்துக்குடையவன். ட்ரக் இருக்குல்ல பெருசாக, அதை ஓட்டுனா அவன் சனியின் ஆதிக்கத்துக்குள்ளவன்.
ம்.
ஒரு காரை ஓட்டுனா அவன் சுக்கிரனோட ஆதிக்கத்துக்குடையவன். ஒரு வண்டி இங்கேயும் அங்கேயும் அலையுதுல அதுக்கு உடையவன் சந்திரனோட ஆதிக்கத்துடையவன். குணங்களையும் கிரகங்களாக நம் முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க.
சரி.
ஆனால் இந்த கிரகங்கள் சரியான கிரகமா தப்பான கிரகமானது எங்கேருந்து நிர்ணயிக்குன்னா மாந்தின்னு ஒரு கிரகம் இருக்கு.
ம்.
அந்த மாந்தின்னுற கிரகம் தான் சனியோட புத்திரன்னு சொல்லுவாங்க.
எப்படின்னு கேட்டால், ஒருத்தர் செஞ்ச கர்மாவில் செஞ்ச பாவ புண்ணியத்தில் பல இடங்களை தப்பிச்சிருவான். தப்பிச்சு அவன் திறமையை காட்டுவான் பூமியில். புதனோட ஆதிக்கம் காற்றோட சேர்ந்தது, அது எல்லாம் சுற்றி கடைசியில் வந்து பார்த்தா ஒரே அடி அடித்து பஞ்சராக்கி தூக்கி எறிஞ்சிடும். அந்த அடித்து பஞ்சராக்கிற நிலைமை இல்லை நின்று எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பது தான் இந்த மாந்தி.
ஓகே.
ஒருத்தனுக்கு உயிர் போக போகுதுன்னா சனியோட கட்டளைப்படி நீ வாழ்ந்த காலம் வரையும் சனியோட எச்சரிக்கையை நீ மீறிட்ட. ஆனால் சனி, ராகு, மாந்தி மூணு ஒன்று சேர்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளிடும்.
ஓ.
உயிரையும் உடலையும் தனியாக பிரிச்சிடும். தட்டும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா உனக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். தட்டும்போது நீ எழுந்திருக்கலன்னா போயிட்டேன்னு அர்த்தம். அதானே செய்கிறாங்க.
ம்.
அப்போ உணர்வற்ற நிலை, உணர்வு உள்ள நிலை. ஒரு மனிதன் உணர்ச்சிக்கு வசப்படுறானா, உணர்வுக்கு வசப்படுறானா? இந்த உணர்ச்சியும் உணர்வையும் புரிந்து கொண்டால் வாழ்க்கையின் தரம் தெளிவாக இருக்கும். கர்மா உங்ககிட்ட நெருங்காத இருக்கும்.
சிறப்புங்கய்யா. எங்களுக்காக இவ்வளோ நேரம் எடுத்து நிறைய தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூ சந்திப்போம் ஐயா. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.